நண்பர்களே, இந்த வீடியோ உங்கள்கிட்ட வந்து சேர்ந்த இந்த நொடி நீங்க நினைக்கிற மாதிரி ஒரு சாதாரண கோயின்சிடன்ஸ் கிடையாது. நீங்க இதை தேடி வரல. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு விஷயம் இருந்தா நல்லா இருக்கும் அன்னு கூட நினைச்சிருக்க மாட்டீங்க. ஆனா இருந்தாலும் இந்த வார்த்தைகள் இப்போ உங்க கண்ணுக்கு முன்னாடி இருக்கு. அதுக்கான காரணம் வெளியில இல்ல, அது உங்க உள்ளுக்குள்ளதான் ஆரம்பிச்சது. கடந்த சில நாட்களா அல்லது சில வாரங்களா உங்க மனசு ஒரு விசித்திரமான நிலையில இருந்திருக்கலாம். வெளியில எல்லாமே நார்மலா நடக்கிற மாதிரி தான் இருக்கும். வேலை, குடும்பம், பேசுற மனிதர்கள், தினசரி பழக்கம், எதுவும் பெருசா மாறல. ஆனா உள்ளுக்குள்ள ஏதோ ஒண்ணு சரியா அமையாத மாதிரி ஒரு உணர்வு, தெளிவா சொல்ல முடியாத ஒரு கனத்த தன்மை. என்னதான் நடக்குது அப்படின்னு கேட்டா பதில் இல்ல. ஆனா அந்த கேள்வி உள்ளுக்குள்ள அடிக்கடி எழுந்துகிட்டே இருந்தது. சில நேரம் உங்களுக்கு தோணி இருக்கலாம், நான் முன்னாடி மாதிரி இல்லையே, அதே விஷயங்கள், அதே மனிதர்கள், அதே சூழ்நிலை. ஆனா நீங்கள் அவைகளுக்கு பதிலளிக்கிற விதம் மாறி இருக்கலாம். முன்பு உங்களை உடைத்த ஒரு வார்த்தை இப்போ கொஞ்ச நேரம் மனசை தொட்டுட்டு போகுது. முன்பு அவசரப்படுத்தின விஷயம் இப்போ சரி பாத்துக்கலாம்னு தோணுது. இதை நீங்கள் அலட்சியம் நினைச்சிருக்கலாம், இல்லனா சோர்வு. ஆனா உண்மை அதுவில்லை. பிரபஞ்சம் பெரிய சத்தம் போட்டு பேசாது. அது எப்போதும் மாற்றத்தை உள்ளுக்குள்ளதான் ஆரம்பிக்கும். வெளியில எல்லாம் அப்படியே இருக்கும். ஆனா உள்ள மெதுவா ஒரு அடுக்கு மாற ஆரம்பிக்கும். அந்த மாற்றம் நடந்துகிட்டு இருக்கிற நேரத்துல தான் இந்த மாதிரி குழப்பமான, பேர் சொல்ல முடியாத உணர்வுகள் வரும். நீங்களே ஒரு விஷயத்தை கவனிச்சிருப்பீங்க. முன்னாடி எல்லாத்துக்கும் ஒரு அர்த்தம் தேடினீங்க. ஏன் இப்படி நடந்தது? ஏன் அவன் அப்படி பேசினான்? ஏன் எனக்கு மட்டும் இது வருது? அந்த ஏன்கள் உங்களை விடாம புடிச்சுக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த கேள்விகள் முழுசா போயிடல. ஆனா அவை உங்களை கட்டுப்படுத்துற அளவுக்கு இல்லை. பதில் கிடைக்கலன்னாலும் அதோட வாழ முடியற மாதிரி ஒரு மனநிலை வர ஆரம்பிச்சிருக்கு. இது தோல்வி கிடையாது. இது சோர்வு கிடையாது. இது உங்களுக்குள்ள உருவாகிற ஒரு புதிய நிலை. எல்லாருக்கும் இது வராது. என்றால் இதுக்கு முன்னாடி நீங்க சில விஷயங்களை தாங்கி இருக்கணும். சில ஏமாற்றங்கள், சில தாமதங்கள், சில தனிமைகள், இவையெல்லாம் உங்களை உடைக்க வரல. உங்களை மென்மையா ஆனா ஆழமா மாற்றதான் வந்தது. நீங்க நினைச்சிருக்கலாம், நான் நல்லவனா இருந்தேனே, யாருக்கும் கெடு நினைக்கலையே, அப்படி இருந்தும் ஏன் இவ்வளோ கஷ்டம்? இந்த கேள்வி உங்க மனசுல வந்திருந்தா அதை மறைக்க வேண்டாம். அது ஒரு உண்மையான கேள்வி. ஆனா அதுக்கு பிரபஞ்சம் தர்ற பதில் நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி நேரடியா இருக்காது. சில சமயம் பாதுகாப்பு தண்டனை மாதிரி தோணும். தாமதம் தோல்வி மாதிரி தோணும். விலகல் இழப்பு மாதிரி தோணும். உண்மை என்ன தெரியுமா? நீங்க தயாராகாத நேரத்துல உங்களை சிதைக்கக்கூடிய விஷயங்கள் உங்க வாழ்க்கைக்குள் வராம இருக்க சில கதவுகள் அடைக்கப்பட்டிருக்கும். சில மனிதர்கள் தூரம் போயிருப்பாங்க. சில வாய்ப்புகள் கைக்கு வராம போயிருக்கும். அந்த நேரத்துல உங்களுக்கு அது அநியாயம் மாதிரி தோணி இருக்கும். ஆனா இப்போ சற்றே அமைதியா நின்று பார்த்தா அது வந்திருந்தா நான் எப்படி இருந்திருப்பேன் அப்படின்னு ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். நீங்கள் அனுபவிச்ச அந்த தாமதம் உங்களை பின்னாடி தள்ளல, அது உங்களை வேரூன்ற வைத்தது. எல்லாரும் பார்க்கிற வளர்ச்சி மேலே தான் இருக்கும். ஆனா நிலைச்ச வளர்ச்சி கீழே நடக்கும். யாருக்கும் தெரியாம, சத்தம் இல்லாம, ஆனா உறுதியா. இப்போ உங்களுக்குள்ள சில பழைய ஆசைகள் முக்கியமா தோன்றாம இருக்கலாம். முன்பு நீங்கள் போராடிய விஷயங்கள் இப்போ இது வேண்டுமான்னு கேட்க வைக்கலாம். இதை நீங்கள் குழப்பம்னு நினைக்காதீங்க. இது தெளிவு வர ஆரம்பிக்கிற அறிகுறி. வாழ்க்கை உங்களை எல்லாம் விட சொல்லல, அது உங்களுக்கு பொருந்தாததை மட்டும் மெதுவா கழுவிக்கிட்டே இருக்கு. ஒரு காலத்துல நீங்க எல்லாருக்கும் புரியணும்னு நினைச்சீங்க. எல்லாரும் உங்களை தவறா நினைக்க கூடாதுன்னு கவலைப்பட்டீங்க. அதுக்காக சில நேரம் உங்க உண்மையான எண்ணங்களை சொல்லாம இருந்தீங்க. அந்த அமைதி உங்களை காப்பாத்தல, ஆனா அது உங்களை காயப்படுத்தியது. இப்போ அந்த கட்டாயம் மெதுவா தளர ஆரம்பிச்சிருக்கும். எல்லாருக்கும் புரியணும்னு இல்ல, சிலருக்கு புரியாததே பாதுகாப்பு. கவனிங்க, இப்போ உங்களுக்கு சத்தம் பிடிக்காத மாதிரி இருக்கலாம். அதிகமான பேச்சு, அதிகமான விளக்கம், அதிகமான குழப்பம், இதெல்லாம் உங்களை சோர்வடைய வைக்கும். அதுக்கு பதிலா அமைதி, தனிமை, மெதுவான நேரங்கள் உங்களுக்கு தேவைப்பட ஆரம்பிச்சிருக்கும். இது உலகத்திலிருந்து ஓடுவது கிடையாது, இது உங்களுக்குள்ள திரும்பி வருவது. நீங்க முன்னாடி மாதிரி இப்போ எல்லாத்தையும் உடனே சரி செய்ய நினைக்கல. எல்லா உறவையும் காப்பாத்தணும், எல்லா பிரச்சனையையும் உடனே தீர்க்கணும், எல்லா பதிலும் இப்போவே தெரிஞ்சுக்கணும் என்ற அவசரம் குறைஞ்சிருக்கும். இந்த மெதுவான தன்மை தான் உங்களுக்குள்ள ஒரு புதிய வலிமையா மாறிக்கிட்டே இருக்கு. சில நேரம் காரணமே இல்லாம உங்களுக்கு சோர்வு வரலாம். உடல் சோர்வு இல்ல, மனசோர்வு. அதே நேரம் சில நேரம் காரணமே இல்லாம ஒரு நிம்மதி. இந்த ரெண்டுமே இந்த கட்டத்துக்குரிய அடையாளங்கள். பழைய அடையாளங்கள் விலகிக்கிட்டே இருக்கு. புதிய அடையாளங்கள் இன்னும் முழுசா அமையல. அந்த இடைநிலையில தான் இந்த மாதிரி உணர்வுகள் வரும். இந்த நேரத்துல வாழ்க்கை உங்களிடம் பெரிய முடிவுகள் எடுக்க சொல்லல, பெரிய மாற்றங்கள் செய்ய சொல்லல. அது உங்களை கவனிக்க சொல்லுது. உங்க எதிர்வினைகள் எப்படி மாறுது, உங்க பயம் எவ்வளவு சுருங்குது, உங்க நம்பிக்கை எவ்வளவு மென்மையா ஆனா உறுதியா மாறுது, இதையெல்லாம் கவனிக்க சொல்லுது. நீங்க நினைக்காத விஷயங்கள்ல இப்போ அர்த்தம் தெரிஞ்சிருக்கலாம். ஒரு அமைதியான காலை, ஒரு ஆழமான மூச்சு, ஒரு சண்டையை தவிர்த்த ஒரு நொடி. முன்பு இவையெல்லாம் சாதாரணமா தோணியிருக்கும். இப்போ இவைகள்ல ஒரு நிறைவு. வாழ்க்கை பெரிய அதிசயங்களை வாக்குறுதி கொடுக்கல, ஆனா நிலைச்ச அமைதியை கொடுக்க ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இப்போ இந்த வார்த்தைகளை கவனமா கேக்குறீங்கன்னா ஒரு விஷயம் உறுதி. உங்கள் உள்ளுக்குள்ள ஏதோ ஒன்று தயாரா ஆரம்பிச்சிருக்கு. எல்லா பதில்களுக்கும் இல்ல, ஆனா உண்மையை எதிர்கொள்ள, உங்களோட உணர்வுகளை மறுக்காம பார்க்க இந்த தயார்ப்பு சத்தம் இல்லாதது. வெளியில யாருக்கும் தெரியாது. ஆனா இதுதான் அடுத்த நிலைக்கான அடிப்படை. பிரபஞ்சம் உங்களை எங்கேயோ இழுத்துச் செல்லல, அது உங்களை நீங்களாகவே மாட்டிக்கொண்டிருக்கிறது. அந்த மாற்றம் வேகமா இருக்காது, பெருசா தெரியாது, ஆனா அது ஆழமா இருக்கும். ஒரு நாள் பின்னாடி திரும்பி பார்த்தா அந்த காலகட்டத்துல தான் எல்லாமே மாற ஆரம்பிச்சதுன்னு புரியும்.
அந்த புரிதல் வார்த்தைகளா இருக்காது. அது ஒரு உள்ளுணர்வா மட்டும் இருக்கும். இப்போ உங்களுக்குள்ள ஒரு சின்ன உறுதி எழுந்திருக்கலாம். முழு நம்பிக்கை இல்ல, ஆனா ஒரு மென்மையான சரி, நான் தவறல போலன்னு தோணலாம். அந்த உணர்வை தள்ளாதீங்க. அதே நேரம் பிடிச்சு கொண்டு போராடவும் வேண்டாம். அது தானாகவே உங்களுக்குள்ள இடம் பிடிக்கும். இந்த கட்டத்துல வாழ்க்கை உங்களிடம் கத்தி பேசல, அது மெதுவா இடைவெளியோட பேச ஆரம்பிச்சிருக்கு. அந்த இடைவெளியை நிரப்ப உடனே வார்த்தைகள் தேட வேண்டாம். அந்த அமைதியில தான் அடுத்த புரிதல் உருவாக ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இதை முழுசா புரிஞ்சுக்க வேண்டிய அவசியம் இல்லை. உணர்ந்தாலே போதும். ஏனென்றால் சில மாற்றங்கள் புரிதலுக்கு முன்னாடியே உணர்வா வந்து உட்காரும். உங்களுக்குள்ள நடக்கிற இந்த மாறுதல் நீங்க எதையோ இழக்க போறீங்கன்னு அர்த்தம் இல்ல. நீங்கள் உங்களுக்கே நெருக்கமா மாறிக்கிட்டே இருக்கீங்கன்றதான் அர்த்தம். இந்த நெருக்கம் தான் உங்களை இனிமேல் வழிநடத்த ஆரம்பிக்கும். சத்தம் இல்லாம, அழுத்தம் இல்லாம, ஆனா உறுதியா. சில நேரம் உங்களுக்கு ஒரு விஷயம் தோணி இருக்கலாம். நான் முன்னாடி மாதிரி இப்போ எதுக்கும் ஓவர் ரியாக்ட் பண்றதில்ல. இதை கவனிச்சப்போ உங்களுக்கு சந்தோஷமா கூட இருக்காம இருக்கலாம். ஏன்னா ஒரு காலத்தில் உங்கள் உணர்ச்சிகள் தான் உங்களை உயிரோட இருப்பவன் மாதிரி உணர வச்சது. அதிகமா சந்தோஷப்படுவது, அதிகமா வலி அடைவது, அதிகமா நேசிப்பது. இப்போ அந்த அதீதங்கள் மெதுவா குறைய ஆரம்பிச்சிருக்கும். அதனால என்ன, நான் குளிர்ந்த மனிதனா மாறிட்டேனா என்று ஒரு சந்தேகம் கூட வந்திருக்கலாம். ஆனா இது குளிர்ச்சி கிடையாது, இது சமநிலை. முன்பு எல்லா விஷயமும் நேரா உங்க உள்ளத்துக்குள் வந்து மோதும். இப்போ அவை உங்க மனசு வரை வந்து நின்று உள்ள போகணுமா வேண்டாமா என்று நீங்க தீர்மானிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த இடைவெளி தான் வளர்ச்சி. இந்த இடைவெளி தான் உங்களை காப்பாத்துது. நீங்க கவனிச்சிருப்பீங்க, முன்பு சில மனிதர்கள் உங்க வாழ்க்கையில ரொம்ப முக்கியமா இருந்தாங்க. அவர்களோட ஒரு செய்தி, ஒரு பார்வை, ஒரு வார்த்தை, இவையெல்லாம் உங்க நாளையே மாத்திடும். இப்போ அதே மனிதர்கள் அப்படியே இருக்கலாம். ஆனா உங்க மனசுல அவர்களுக்கான இடம் மாறி இருக்கும். இதை நீங்கள் அலட்சியம் நினைக்க வேண்டாம். இது மதிப்பிழப்பு இல்லை, இது இடமாற்றம். பிரபஞ்சம் எப்போதும் உங்களுக்கு தேவையில்லாததை திடீர்னு பறிச்சு கொள்ளாது. அது மெதுவா முக்கியத்துவத்தை குறைக்கும். முதலில் மனசுல, அப்புறம் வாழ்க்கையில. அதனாலதான் சில உறவுகள் உடனே உடையாது. ஆனா அவைகளின் பிடிப்பு மெதுவா தளரும். அந்த தளர்வு வலியாக இருக்கலாம், ஆனா அது சுத்திகரிப்பு. ஒரு காலத்துல நீங்க எல்லாருக்கும் பதில் சொல்லணும்னு நினைச்சீங்க. ஏன் இப்படி செய்தேன், ஏன் அப்படி பேசினேன், ஏன் நான் இப்படி இருக்கேன்? விளக்கம் கொடுக்கணும், நிரூபிக்கணும், சமாதானப்படுத்தணும். இப்போ அந்த அவசரம் குறைஞ்சிருக்கும். சில நேரம் புரிஞ்சுக்கணும்னா புரிஞ்சுக்கட்டும்னு தோணும். இது அலட்சியம் இல்லை, இது உங்களோட ஆற்றலை சேமிக்க கற்றுக்கிட்ட நிலை. நீங்கள் எல்லாரையும் காப்பாற்ற முடியாததை இப்போ மெதுவா ஏத்துக்கொள்ள ஆரம்பிச்சிருப்பீங்க. முன்பு யாராவது வலியில இருந்தா அது உங்களோட வலியாக மாறும். இப்போ நீங்கள் கவலைப்படாம இருக்கல. ஆனா அந்த வலியை உங்களுக்குள் சுமந்து சிதையாம ஒரு வரம்பு வைக்க ஆரம்பிச்சிருப்பீங்க. இந்த வரம்பு தான் ஆரோக்கியம். சில நாட்கள் உங்களுக்கு காரணமே இல்லாம தனிமை தேவைப்படலாம்.
பேச விருப்பம் இல்ல, விளக்கம் சொல்ல விருப்பம் இல்ல. அதே நேரம் அந்த தனிமை உங்களை வருத்தாம ஒரு விசித்திரமான நிம்மதி தரும். இது மனிதர்களை வெறுக்கிற நிலை இல்லை. இது உங்களோட சத்தம் உங்களுக்கே கேட்க ஆரம்பிச்ச நிலை. முன்பு நீங்கள் எதையாவது இழந்தா உடனே என்ன குறை என் மேல உங்களை நீங்களே குறை சொல்ல ஆரம்பிப்பீங்க. இப்போ அந்த கேள்வி மாறி இருக்கும். இதிலிருந்து நான் என்ன புரிஞ்சுக்கலாம்னு தோண ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாற்றம் பெரியதாக தெரியாது. ஆனா இதுதான் உங்களை வேற ஒரு நிலைக்கு எடுத்துச் செல்ற வாசல். கவனிங்க, இப்போ நீங்கள் வாழ்க்கையை ஒரு போட்டி மாதிரி பார்க்கறது குறைஞ்சிருக்கும். யார் முன்னாடி, யார் பின்னாடி, யார் ஜெயிச்சாங்க, யார் தோத்தாங்க, இந்த ஒப்பீடு தான் அதிக வலியை உருவாக்குது. இப்போ அந்த ஒப்பீடு மெதுவா மங்க ஆரம்பிச்சிருக்கும். மற்றவர்களோட வேகம் உங்களை அவசரப்படுத்தாம இருக்கலாம். இது தோல்வி இல்லை, இது உங்களோட நேரத்தை மதிக்க ஆரம்பிச்ச நிலை. நீங்கள் இப்போ சில விஷயங்களை சரியாகணும்னு புடிச்சு கொண்டு போராடுறது குறைஞ்சிருக்கும். எல்லாம் கட்டுப்பாட்டுல இருக்கணும்னு நினைக்கிற மனசுதான் அதிகமாக சோர்வடையும். இப்போ சில விஷயங்களை ஓட்டத்துக்கு விட கத்துக்கிட்டு இருப்பீங்க. இது கைவிடுதல் இல்லை, இது நம்பிக்கை. இந்த நம்பிக்கை உடனே வராது, அது வலிகளுக்கு பிறகுதான் வரும். என்றால் நீங்கள் அனுபவிச்ச அந்த ஏமாற்றங்கள், அந்த எதிர்பார்ப்புகள் சிதைந்த தருணங்கள், அவையெல்லாம் உங்களை எச்சரிக்க வரல, உங்களை மென்மையாக்க வருது. கல்ல கூட நீர் தான் மென்மையாக்குது. அடிக்கடி சத்தம் இல்லாம. இப்போ உங்களுக்குள்ள ஒரு விசித்திரமான உணர்வு வரலாம். நான் எங்க போறேன்னு முழுசா தெரியல, ஆனா எங்கிருந்து வந்தேன் என்பது மட்டும் தெளிவா தெரியுது. இந்த உணர்வு தான் இடைநிலை. பழைய அடையாளங்கள் உங்களை விட்டு போகுது, புதிய அடையாளங்கள் இன்னும் முழுசா உருவாகல. இந்த இடத்துலதான் குழப்பமும் அமைதியும் ஒரே நேரத்துல இருக்கும். இந்த நேரத்துல நீங்க பெரிய முடிவுகள் எடுக்கணும்னு வாழ்க்கை எதிர்பார்க்கல. உங்களை முழுசா மாத்திக்கொள்ளணும்னு கேட்கல. அது உங்களை கவனிக்க சொல்லுது. உங்கள் எண்ணங்கள் எப்படி மாறுது, உங்கள் எதிர்வினைகள் எவ்வளவு மெதுவா ஆகுது, உங்கள் பயம் எவ்வளவு சுருங்குது, இதையெல்லாம் பார்க்க சொல்லுது. நீங்க முன்னாடி பயந்த சில விஷயங்கள் இப்போ அவ்வளவு பயமா தெரியாம இருக்கலாம். முழுசா போயிடல, ஆனா அது உங்களை உறைய வைக்கும் அளவுக்கு இல்ல. பயம் வந்தாலும் நான் இதை சமாளிக்க முடியும்னு ஒரு உள்ளுணர்வு கூடவே இருக்கும். அந்த உள்ளுணர்வே உங்களோட உண்மையான பலம். சில நேரம் உங்களுக்கு வாழ்க்கை மெதுவா போற மாதிரி தோணலாம். மற்றவங்க எல்லாம் வேகமா முன்னாடி போற மாதிரி தெரியும். இந்த இடத்துல தான் அதிகமான சந்தேகம் வரும். ஆனா நினைவில் வைங்க, வெளியில எதுவும் தெரியாத நேரத்துல தான் உள்ளுக்குள்ள பெரிய வேலை நடக்கும். விதை மண்ணுக்குள் உடையும் போதுதான் மேலே முளைக்கும். நீங்கள் இப்போ உங்களோட மதிப்பை மற்றவங்களோட பாராட்டுல தேடுறது குறைஞ்சிருக்கும். யாராவது உங்களை புரிஞ்சுக்கணும், ஏற்றுக்கொள்ளணும், பாராட்டணும்னு நினைக்கிற அவசரம் குறைய ஆரம்பிச்சிருக்கும். இது தனிமை இல்லை, இது சுயநிலை. உங்களுக்குள்ள நின்று கொள்ள ஆரம்பிச்ச நிலை. கவனிங்க, இப்போ உங்கள் உள்ளுணர்வு பலமா பேச ஆரம்பிச்சிருக்கும். அது சத்தமா இருக்காது, ஆனா அது சொல்றது தெளிவா இருக்கும். சில முடிவுகள் லாஜிக்கா இல்லாத மாதிரி தோணலாம். ஆனா பின்னாடி திரும்பி பார்த்தா அதுதான் சரியான பாதை என்று புரியும். பிரபஞ்சம் இப்போ உங்களோட அறிவு வழியா இல்ல, உங்களோட உணர்வு வழியா பேச ஆரம்பிச்சிருக்கு. இந்த கட்டத்துல உங்களுக்கு சில நேரம் காரணமே இல்லாம சோர்வு வரலாம். அதே நேரம் சில நேரம் காரணமே இல்லாம நிம்மதி. இந்த ரெண்டும் எதிர்மறை இல்லை, இது மாற்றத்தின் இயல்பான அலை.
பழையதை விடுறதும் புதியதை ஏற்றுக்கொள்ளும் முயற்சியும் ஒரே நேரத்துல நடக்கிறதால இப்படி உணர்வுகள் வரும். நீங்க இப்போ வாழ்க்கையை சரி செய்ய முயற்சி பண்றது இல்ல, வாழ்க்கையோட நடக்க கத்துக்கிட்டு இருப்பீங்க. இந்த வித்தியாசம் சின்னதா தோணலாம். ஆனா இதுதான் உங்களை இனிமேல் சோர்வடையாம உறுதியா வச்சிருக்கும். பிரபஞ்சம் உங்களிடம் இப்போ ஒரு விஷயத்தை மட்டும் கற்றுக் கொடுக்குது. எல்லா விஷயத்துக்கும் உடனே பதில் தேவையில்லை. சில கேள்விகளோட வாழ கற்றுக்கொள்ளணும். அந்த வாழ்க்கை தான் உங்களை மெதுவா ஆனா ஆழமா மாற்றும். இந்த மாற்றம் வெளியில பெரியதாக தெரியாது. ஆனா உங்களுக்குள் அது தெளிவா உணரப்படும். ஒரு நிமிஷம் அமைதியா உட்கார்ந்தப்போ மூச்சு சற்றே லேசா தோணும். அந்த லேசுத்தன்மை தான் அடையாளம். நீங்க சரியான திசையில நகர ஆரம்பிச்சிருக்கீங்க என்பதற்கான சின்ன சாட்சி. சில நேரம் உங்களுக்கு இப்படி தோண ஆரம்பிச்சிருக்கலாம், நான் இப்போ வாழ்க்கையை எதிர்த்து நிக்கிறதில்லை. முன்பு வந்த ஒவ்வொரு சிக்கலையும் நீங்கள் ஒரு போராட்டமா எடுத்துக்கிட்டு இருப்பீங்க. ஜெயிக்கணும், நிரூபிக்கணும், சரி செய்யணும். அந்த மனநிலை தான் உங்களை முன்னாடி நகர்த்தின மாதிரி தோணியிருக்கலாம். ஆனா அதே மனநிலை தான் உங்களை அதிகமா களைத்ததையும் நீங்கள் இப்போ உணர ஆரம்பிச்சிருப்பீங்க. இப்போ வந்திருக்கிற இந்த மாற்றம் அந்த போராட்டத்தை விட்டு ஓடுவது கிடையாது. அது போராட்டமே தேவையில்லாத இடத்தை அடையிறது. நீங்க கவனிச்சிருப்பீங்க, ஒரு காலத்தில் வாழ்க்கை உங்களை சோதிக்குது போல தோணியது. ஒவ்வொரு நாளும் ஏதாவது ஒரு சவால், ஏதாவது ஒரு மன உளைச்சல். எனக்கு மட்டும் ஏன் ஆன்னு கேட்க வைக்கும் சூழ்நிலைகள். இப்போ அதே மாதிரி விஷயங்கள் வந்தாலும் உங்களுக்குள்ள அது ஒரு வேற மாதிரி உணர்வை உருவாக்குது. கோபம், சோர்வு, பயம் இவைகள் வருது. ஆனா அவை உங்களை முழுசா பிடிச்சு கொள்ள அவைகளுக்கு மேலே ஒரு பார்வை வந்திருக்கு. இது ஒரு நிலைதான், இது நான் இல்லை உணர்ற பார்வை. இந்த பார்வை ஒரு நாள்ல உருவாகாது. நீங்க கடந்து வந்த ஒவ்வொரு வலியும், ஒவ்வொரு மௌனமும், ஒவ்வொரு தாங்கிய தருணமும் எல்லாமே இந்த பார்வையை உருவாக்கிச்சு. அப்போ உங்களுக்கு அது அநியாயம் மாதிரி தோணி இருக்கும், இத நான் ஏன் அனுபவிக்கணும்னு. ஆனா இப்போ அந்த கேள்வி மெதுவா மாறி, இதனால நான் என்ன கத்துக்கிட்டேன் அன்ற ஆக ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாற்றமே உங்களை வேறொரு நிலைக்கு கொண்டு வந்திருக்குது. நீங்களும் இப்போ சில விஷயங்களை கட்டாயமா புடிச்சு கொண்டது இல்ல. சில கனவுகள், சில திட்டங்கள், சில எதிர்பார்ப்புகள், இவைகள் உங்களோட அடையாளமா இருந்தது. அவை நிறைவேறாதப்போ நான் தோத்துட்டேனான்னு நினைச்சிருப்பீங்க. இப்போ அந்த நினைப்பு சற்றே தளர ஆரம்பிச்சிருக்கும். எல்லா கனவுகளும் நிறைவேறணும்னு இல்லை. சில கனவுகள் உங்களை ஒரு இடம் வரைக்கும் கொண்டு வரதான் இருக்கும். அந்த இடம் வந்ததும் அவை அமைதியா விலகும். இந்த விலகல் தோல்வி கிடையாது. இது திசை மாற்றம். பிரபஞ்சம் உங்களை ஒரு கதைக்குள் கட்டி வைக்கல, அது உங்களை வளர விடுது. வளர்ச்சிக்கு ஒரே ஒரு பாதை இருக்காது. ஒரு நேரத்துல பொருந்திய பாதை இன்னொரு நேரத்துல பொருந்தாம போகலாம். அந்த மாற்றத்தை எதிர்க்காம ஏற்றுக்கொள்ள ஆரம்பிச்ச நொடியிலிருந்து தான் உங்களோட பயணம் லேசா ஆக ஆரம்பிக்கும்.
கவனிங்க, இப்போ உங்களுக்கு சில மனிதர்களோட உரையாடல் சோர்வா தோண ஆரம்பிச்சிருக்கும். அதே கதைகள், அதே புகார்கள், அதே குற்றச்சாட்டுகள். முன்பு நீங்களும் அதுல கலந்துகிட்டு இருப்பீங்க. இப்போ அந்த உரையாடல்கள்ல இருந்து மெதுவா விலக ஆரம்பிச்சிருப்பீங்க. இது மேன்மை காட்டுவது இல்லை. இது உங்களோட மனநிலைக்கு எது பொருந்தது, எது பொருந்தாதுன்னு அறிய ஆரம்பிச்ச நிலை. நீங்கள் இப்போ எல்லா விஷயத்துக்கும் உடனே ஒரு பதில் கொடுக்க நினைக்கல. யாராவது குறை சொன்னா உடனே விளக்கம் சொல்லணும்னு அவசரம் இல்ல. யாராவது தவறா புரிஞ்சுக்கிட்டா உடனே சரி செய்யணும்னு அவசியம் தோணல. இது அலட்சியம் நினைக்காதீங்க. இது உங்களோட உள்ள அமைதி வெளியிலே பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருக்கு என்பதற்கான அறிகுறி. ஒரு காலத்துல நீங்க உங்களோட மதிப்பை உங்களோட சாதனைகள்ல தேடினீங்க. என்ன அடைந்தேன், எவ்வளவு முன்னாடி போனேன், யார் என்ன சொன்னாங்க. இப்போ அந்த அளவுகோல் மாற ஆரம்பிச்சிருக்கும். ஒரு நாளை அமைதியா முடிச்சீங்களா? மனசு உடையாம இருந்ததா? தேவையில்லாத சண்டையை தவிர்த்தீங்களா? இவைகளே இப்போ உங்களுக்கு பெரிய வெற்றியா தோண ஆரம்பிச்சிருக்கும். இந்த மாற்றம் உங்களை சோம்பேறியாக்கல, அது உங்களை தெளிவாக்குது. எங்கே முயற்சி தேவையோ அங்கே முயற்சி, எங்கே விட வேண்டும் என்ற தெளிவு. இந்த தெளிவுதான் முன்பு உங்களிடம் இல்லாம இருந்தது. அதனாலதான் நீங்கள் எல்லா இடத்திலும் உங்களை சிதைத்துக்கிட்டு இருந்தீங்க. இப்போ அந்த சிதைவு குறைய ஆரம்பிச்சிருக்கு. நீங்கள் இப்போ சில நேரம் உங்களை பார்த்து ஆச்சரியப்படலாம். நான் இப்படி அமைதியா இருக்கிறேனே. ஒரு காலத்துல உங்களுக்கு அமைதி அப்படின்னா வெறுமை மாதிரி தோணி இருக்கும். ஏதாவது நடக்கணும், ஏதாவது பேசணும், ஏதாவது மாறணும். இப்ப அந்த அமைதி உங்களுக்கு இடம் கொடுக்குது. சிந்திக்க, உணர, சுவாசிக்க. இந்த அமைதி தான் உங்களோட உள்ள குரல் தெளிவா கேட்க ஆரம்பிச்ச இடம். அந்த உள்ள குரல் உங்களுக்கு எப்போதும் இனிமையான விஷயங்கள் சொல்லாது. சில நேரம் அது உங்களுக்கு அசௌகரியமான உண்மைகளை காட்டும். இது உனக்கு பொருந்தல, இதை நீ இன்னும் புடிச்சுக்கிட்டு இருக்க வேண்டாம், இங்க நீ உன்னை இழக்கிற. இந்த குரல் முன்பும் இருந்தது. ஆனா சத்தம் அதிகமா இருந்ததால நீங்கள் அதை கேட்க முடியல. இப்போ அந்த சத்தம் குறைந்ததால அந்த குரல் தெளிவா கேக்குது. இந்த கேட்கும் திறன் தான் இப்போ உங்களுக்குள்ள உருவாகிற மிகப்பெரிய மாற்றம். பிரபஞ்சம் உங்களை வெளியில எங்கேயோ தள்ளி அனுப்பல, அது உங்களை உங்களுக்குள்ள திரும்ப அழைச்சிக்கிட்டே இருக்கு. அங்கதான் உண்மையான வழிகாட்டுதல் ஆரம்பிக்கும். யாரோ சொல்ற வார்த்தைகள்ல இல்ல, புத்தகங்கள்ல இல்ல, வீடியோக்கள்ல இல்ல, உங்களோட உள்ள உணர்வுல. நீங்க கவனிச்சிருப்பீங்க, இப்போ சில முடிவுகள் எடுக்கும்போது அதிகமா யோசிக்காம இருக்கலாம். லாபம், நஷ்டம், சரி, தவறு, இதையெல்லாம் அளந்து பார்த்த பிறகும் ஒரு சின்ன உள்ளுணர்வு தான் இறுதி முடிவை தீர்மானிக்குது. அந்த உள்ளுணர்வு எப்போதும் உங்களை பாதுகாக்குது. அது சாகசத்துக்கு தள்ளாது. அது உங்களை உண்மையிலேயே பாதுகாப்பான இடத்துக்கே கொண்டு போகும். இந்த நிலை உங்களுக்கு எல்லா நேரமும் உற்சாகமா இருக்காது. சில நேரம் இது வெறுமை மாதிரி தோணலாம். பழைய தீவிர உணர்ச்சிகள் இல்லாம வாழ்க்கை சற்று பிளாட் மாதிரி தெரியும். இந்த கட்டத்தை தவறா புரிஞ்சுக்க வேண்டாம். இது உணர்ச்சிகள் இறந்த நிலை இல்லை. இது உணர்ச்சிகள் அமைதியான நிலை. அலை இல்லாத கடல் சாவடைந்தது கிடையாது. அது ஆழமா இருக்கும். நீங்க இப்போ சில நேரம் வாழ்க்கையை பார்த்து சிரிக்க ஆரம்பிச்சிருப்பீங்க.
பெரிய சந்தோஷம் இல்ல, ஆனா ஒரு மென்மையான சிரிப்பு. முன்பு உங்களை பதற்றப்படுத்தின விஷயங்கள் இப்ப சின்னதா தோணும். இந்த சின்னதா தோன்ற தன்மை தான் உங்களை விடுவிக்க ஆரம்பிச்சிருக்கு. எல்லாற்றுக்கும் ஒரே அளவு முக்கியத்துவம் கொடுக்காத மனநிலை தான் சமநிலை. இந்த சமநிலை உங்களுக்கு ஒரே நாள்ல வரல. நீங்க பலமுறை உடைந்த பிறகுதான் இது வந்தது. பலமுறை இன்னும் நான் தாங்க முடியாதுன்னு நினைத்த பிறகும் தாங்கிய பிறகுதான் இது வந்தது. அதனாலதான் இந்த நிலை இவ்வளவு உறுதியா இருக்குது. மேற்பரப்புல அமைதி கிடையாது, இது அடியில் உருவான அமைதி. இப்போ உங்களுக்குள்ள ஒரு விஷயம் தெளிவா தெரிய ஆரம்பிச்சிருக்கும். வாழ்க்கை உங்களை எதிர்த்து விளையாடல, அது உங்களை பயிற்சி செய்துகிட்டே இருந்தது. அந்த பயிற்சி கடினமா இருந்தது, சில நேரம் கொடூரமா கூட தோணி இருக்கும். ஆனா அதன் நோக்கம் உங்களை உடைக்கல, உங்களை உள்ளுக்குள்ள உறுதிப்படுத்த. இந்த உறுதி வெளியில சத்தமா தெரியாது. நீங்கள் இனி அதிகமா பேச மாட்டீங்க, அதிகமா வாக்குறுதி கொடுக்க மாட்டீங்க. ஆனா நீங்கள் சொல்ற சில வார்த்தைகள் மட்டும் ஆழமா இருக்கும். நீங்கள் எடுக்கும் சில முடிவுகள் மட்டும் உறுதியா இருக்கும். இந்த அமைதியான உறுதிதான் உங்களை இனிமேல் வழி நடத்தும். நீங்க இப்போ வாழ்க்கையோட ஓட்டத்தோட சண்டை போடுறதில்ல, அதோட நடக்க கற்றுக்கிட்டு இருக்கீங்க. சில நேரம் முன்னாடி, சில நேரம் பின்னாடி, சில நேரம் நின்று. இந்த நெகிழ்வுத்தன்மை தான் உண்மையான வலிமை. உறுதி அப்படின்னா கல்லு மாதிரி இருக்கணும்னு இல்ல, நீர் மாதிரி இருக்கணும். எந்த வடிவத்துக்கும் மாறக்கூடிய ஆனா தன்மை இழக்காத. இந்த நிலை உங்களை எதையோ அடைய வைக்கிறதுக்கு இல்ல, இது உங்களை நீங்கள் இருக்க அனுமதிக்குது. இந்த அனுமதி தான் மிகப்பெரிய பரிசு. நீங்க ஏதாவது ஆகணும்னு இல்ல, ஏதாவது நிரூபிக்கணும்னு இல்ல. இப்போ இருக்கிற நீங்களே போதுமானவன் என்ற உணர்வு மெதுவா ஆனா ஆழமா உங்களுக்குள் வேரூன்ற ஆரம்பிச்சிருக்கு. இப்போ நீங்க வந்து நிற்கிற இடம் ரொம்ப முக்கியமானது. இதுக்கு முன்னாடி வந்த ஒவ்வொரு பகுதியும் உங்களை எங்கேயோ கொண்டு போயிருக்கலாம். சில இடத்துல உங்களை நீங்களே பார்த்த மாதிரி தோணி இருக்கும். சில வரிகள் உங்களோட மனசுக்குள்ள சத்தம் இல்லாம இறங்கி இருக்கும். இப்போ இந்த நொடியில நீங்க இதையெல்லாம் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் மட்டும் மெதுவா தெளிவாக ஆரம்பிச்சிருக்கும். நீங்க பழைய நீங்க இல்லை. இந்த மாற்றம் வெளியில பெரிய சத்தமா தெரியாது. யாரும் வந்து வா நீ மாறிட்டேன்னு சொல்ல மாட்டாங்க. வாழ்க்கை திடீர்னு ரொம்ப சுலபமாவும் மாறாது. பிரச்சனைகள் ஒரே நாள்ல மறையாது. ஆனா நீங்க அந்த பிரச்சனைகளை சந்திக்கிற விதம் மாறி இருக்கும். அதுதான் உண்மையான மாற்றம். சூழ்நிலை மாறுறதுக்கு முன்னாடி உள்ள நிலை மாறணும். அதுதான் இப்போ நடந்திருக்குது. ஒரு காலத்தில் நீங்க தேடியது பதில்கள். ஏன் இப்படி? என்ன தப்பு பண்ணினேன்? எப்போ இது சரியாகும்? இப்போ அந்த கேள்விகள் சத்தம் குறைந்திருக்கும். அதுக்கு பதிலா ஒரு அமைதியான புரிதல் வந்திருக்கும். எல்லா விஷயத்துக்கும் உடனடி பதில் வேண்டாம். சில விஷயங்கள் வாழ்ந்துதான் புரியணும். அந்த வாழும் கட்டத்துல தான் நீங்க இப்போ இருக்கீங்க. பிரபஞ்சம் உங்களிடம் எப்போதும் பெரிய வார்த்தைகள்ல பேசல. அது உங்களுக்கு கனவுகள்ல வந்து அறிவுரை சொல்லல. அது உங்களை விசேஷமானவனாக அறிவிக்கவும் இல்லை. அது உங்களை அமைதியாக கவனிச்சுக்கிட்டே இருந்தது. நீங்க எதை தாங்குறீங்க, எதை விடுறீங்க, எங்க உங்களை இழக்கிறீங்க, எங்க உங்களை காப்பாத்திக்கிறீங்க.
இதையெல்லாம் அது பார்த்துக்கிட்டே இருந்தது. அந்த பார்வைக்குள்ளதான் இந்த மாற்றம் நடந்தது. நீங்க பலமுறை தனிமையா இருந்திருப்பீங்க. அந்த தனிமை எப்போதும் உடம்போட சம்பந்தப்பட்டது இல்லை. மனிதர்கள் இருக்கும்போதே உங்களுக்குள்ள ஒரு வெற்றிடம் இருந்திருக்கும். யாரிடம் முழுசா பேச முடியாத உணர்வு, யாராலும் முழுசா புரிஞ்சுக்க முடியாத நிலை. இப்போ அந்த வெற்றிடம் நிரம்பி இருக்கும் என்று சொல்ல மாட்டேன். ஆனா அதோட நீங்க சண்டை போடுறது நிறுத்தி இருப்பீங்க. இது என்னோட ஒரு பகுதி தான் ஏற்றுக்கிட்டு இருப்பீங்க. அந்த ஏற்றுக்கொள்ளுதலே ஒரு பெரிய நிம்மதி. இப்போ நீங்க உங்களை நிரூபிக்க அவசரம் காட்ட மாட்டீங்க. முன்பு யாராவது உங்களை சந்தேகப்பட்டா உடனே உங்களோட மதிப்பை காட்ட முயற்சி பண்ணியிருப்பீங்க. இப்போ அந்த அவசரம் இல்லை. உங்களுக்கு தெரியும், உங்களோட மதிப்பு யாரோட புரிதலுக்கு கட்டுப்பட்டது இல்லை. இந்த உணர்வு அகம்பாவம் கிடையாது. இது நிலைத்த நம்பிக்கை. சத்தமில்லாத ஆனா குலையாத நம்பிக்கை. வாழ்க்கை இன்னும் உங்களை சோதிக்கும். அதை நான் மறுக்க மாட்டேன். சில நாட்கள் திரும்பவும் கனமாக இருக்கும். சில தருணங்கள் பழைய வலிகளை நினைவுபடுத்தும். ஆனா இப்போ ஒரு விஷயம் வேற மாதிரி இருக்கும். அந்த வலி வந்தாலும் அது உங்களை முழுசா விழுங்காது. நீங்க அதுக்குள்ள மாட்டிக்க மாட்டீங்க. இது ஒரு அனுபவம் தான். இது நான் இல்லைன்னு பிரிச்சு பார்க்கும் திறன் உங்களுக்கு வந்திருக்கும். இந்த திறன் தான் பிரபஞ்சம் உங்களுக்கு கொடுத்த அமைதியான பரிசு. அது பணம் இல்லை, பதவி இல்லை, உறவு இல்லை. அது பார்வை. வாழ்க்கையை பார்க்கிற பார்வை. உங்களை நீங்களே பார்க்கிற பார்வை. இந்த பார்வை வந்த பிறகு எல்லாமே ஒரே மாதிரி இருக்காது. ஆனா எல்லாமே தாங்கக்கூடியதாக இருக்கும். நீங்க இப்போ மெதுவா வாழ ஆரம்பிச்சிருப்பீங்க. மெதுவான நடை, மெதுவான முடிவுகள், மெதுவான பதில்கள். இந்த மெதுவான தன்மை பின்னடைவு கிடையாது. இது உங்களோட உள்ள நேரத்தோட ஒத்திசைவு. ஓடணும்னு இல்ல, நிற்கணும்னு இல்ல, தேவையான வேகத்தில் இருக்கிற சமநிலை. இந்த சமநிலை தான் நீண்ட பயணத்துக்கு தேவையானது. ஒரு விஷயம் மட்டும் நினைவுல வச்சுக்கோங்க. நீங்க இந்த நிலைக்கு வரும்போது அது தற்செயலா நடந்தது இல்லை. உங்களோட ஒவ்வொரு விழுதலும், ஒவ்வொரு எழுதலும், ஒவ்வொரு இன்னும் முடியலன்னு நினைச்ச தருணமும் எல்லாமே இதுக்கான தயாரிப்பு தான். அதனாலதான் இப்போ இந்த அமைதி உங்களுக்கு பொருத்தமா இருக்கு. இது வெளியில இருந்து வந்த அமைதி இல்லை, உங்களுக்குள்ள உருவானது. இப்போ வாழ்க்கை உங்களை எங்கே கொண்டு போகும் என்பதை யாராலும் துல்லியமா சொல்ல முடியாது. ஆனா ஒரு விஷயம் மட்டும் உறுதி, நீங்க இனிமேல் உங்களை விட்டுட்டு எங்கும் போக மாட்டீங்க. எந்த இலக்கும், எந்த உறவும், எந்த சூழ்நிலையும் உங்களோட உள்ள உண்மையை இழக்க வைக்காது. அதுதான் இந்த பயணத்தோட உண்மையான முடிவு. இந்த வீடியோ, இந்த செய்தி இங்க முடிவடைகிறதா? வார்த்தைகளின் அளவுக்கு ஆம். ஆனா இந்த உணர்வு, இந்த தெளிவு, இந்த அமைதி, இது உங்களோட தொடரும். இன்றைக்கு இல்லைன்னாலும் நாளைக்கு, நாளைக்கு இல்லைன்னாலும் ஒரு தனியான நொடியில நீங்க திடீர்னு நின்னு சுவாசிச்சு, சரி நான் சரியான இடத்துல தான் இருக்கேன்னு உணரும் போது, இந்த வார்த்தைகள் உங்களுக்கு ஏதாவது ஒரு அளவுக்கு துணையா இருந்துச்சுன்னா, ஒரு வரி கூட உங்களோட மனசுக்குள்ள நிம்மதியா இறங்கினா, இந்த பயணம் உங்களுக்கு தனியா இல்லைன்னு உணர வச்சுச்சுன்னா, அதுவே போதும். இப்படியான ஆழமான அமைதியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து கேட்க விரும்பினா இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க.
உங்களோட உணர்வுகளை, உங்களுக்கு ஏற்பட்ட மாற்றத்தை காமெண்ட்ல பகிரலாம். இன்னும் இதே மாதிரி பயணங்களுக்காக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். நீங்க இங்க வந்தது ஒரு காரணத்துக்காக தான். நீங்க இங்க இருந்து போகும்போது கொஞ்சம் லேசா இருந்தா போதும். நன்றி, அமைதியா இருங்க. உங்களை நம்புங்க. நீங்க சரியான பாதையில தான் இருக்கீங்க.